சட்னியில் கூட இதெல்லாம் சேர்ப்பாங்களான்னு யோசித்து கூட பார்க்காத அளவுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இதை சேர்த்து இந்த சட்னியை செய்து பாருங்கள். கையேந்தி பவன் தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப சுலபமாக இதை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால நான் வந்து ஒரு ஆறு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். மிளகாயை நீங்கள் ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே மூணு நாலு பற்கள் பூண்டு, ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ்லாம் நான் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. மிளகாயை நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா ரொம்பவே சுலபமாக அரைப்பட்டுரும். இப்போ இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளியை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி வந்து நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நமக்கு அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு கடுகு, கால் டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை முழுசாக சேர்க்காம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. நல்ல சின்ன வரமிளகாயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். வரமிளகாய் போட்டு தாளிக்கும் போது சட்னி வந்து நமக்கு வாசமாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்த கலவைகளை இதில் ஊற்றிருங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா அலசி ஊற்றிருங்க. அடுப்பை நல்லா வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வரணும். அப்போ கொதித்து வந்தால் தான் அதோட டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போது அந்த சைடு வந்து அது கொதிச்சிட்ருக்கு. முக்கியமாக இதில் சேர்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் இட்லி மாவு. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி மாவெல்லாம் சேர்க்கலாமான்னு கூட நீங்கள் யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் ஒரு ஸ்பூன் மட்டும் இட்லி மாவை சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுட்டு இந்த சட்னி ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா கொதிக்க விடுறதுல தான் உங்களுடைய டேஸ்ட்டும் இருக்குது, அதே நேரத்தில் நமக்கு கெட்டும் போகாது. இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த இட்லி மாவை வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு இதோட நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுறதுனா கூட ஊற்றிக்கலாம். ஊற்றும் போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் இட்லி மாவை சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியாக இந்த மாதிரி கரைச்சிட்டு சேர்த்துக்கணும். கட்டியாக சேர்க்கும்போது அங்கங்கே நமக்கு கட்டிகள் விழுந்துடும். இந்த மாதிரி தண்ணியாக நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதுவே நாலு தக்காளி நாலு பெரிய வெங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த அளவு வந்து சரியாக இருக்கும். காரம் வந்து கூட குறைச்சி உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் காரன்றதுனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அடுப்பை வந்து ஹையில் வைக்காமல் நார்மலான ஹீட்டில் வச்சு நல்லா கலந்து கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் கூட அந்த பச்சை வாசம் எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது. நம்ம பச்சையாக அரைச்சிட்டு சேர்த்துருக்கோம். ஒரு தக்காளியை வதக்குனா எந்த அளவுக்கு நமக்கு வாசம் வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க விடணும்.
இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா கொதித்து ரெடி ஆயிருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். பார்க்கும்போது நல்லா மெனு மெனுன்னு இருக்குது. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எந்த சட்னியுமே தேவைப்படாது. இந்த சட்னி மட்டும் இருந்தாலே போதும். பத்து இட்லி கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு பசியே எடுக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த சட்னி எல்லாம் கொடுத்தீங்கன்னா பத்து இட்லி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் இந்த பக்குவத்தில் நீங்களும் சட்னி செய்து பாருங்கள். இட்லி மாவு ஊற்றி செய்யும்போது டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்கள்
என்னதான் நம்ம வீட்டில் சட்னி அரைச்சாலும் அந்த ரோட்டோரங்களில் தள்ளுவண்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த தண்ணி சட்னி நம்ம வீட்டில் அரைச்சா அந்த டேஸ்ட்டு வரவே வராது. ரொம்பவே சிம்பிளாக தேங்காய் சட்னி தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் அது தேங்காய் ஒரு துளி கூட போட மாட்டாங்க. தேங்காய் இல்லாத தேங்காய் சட்னியை சுலபமான முறையில் எப்படி வீட்டிலேயே செய்கிறது, மதுரை ஸ்பெஷல் தண்ணி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில், உங்கள் தேவைக்கு ஏற்ப பச்சை மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா சின்னதாக நறுக்கக்கூடிய பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். முழுமையாகவே பெரிய வெங்காயத்தில் செய்யும்போது சூப்பராக தான் இருக்கும். சின்ன வெங்காயம் போடணுங்கிற அவசியம் கூட இல்லை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணணும். நீங்கள் ஹையில் வச்சுட்டு குக் பண்ணிங்கன்னா வெங்காயத்தோட கலர் கண்டிப்பாக மாறி போயிடும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த கலர் மாறவே இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த தண்ணி சட்னி பார்க்குறதுக்கு அப்படியே நல்லா கலர் வெள்ளை கலராக நமக்கு கிடைக்கும். தேங்காய் போட்டு அரைச்சா எப்படி இருக்குமோ அது போல். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். நான் ஒன்றரை பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல நம்ம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அப்படின்னா ரொம்பவும் நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிடக்கூடாது. எடுத்து பார்க்கும்போது அந்த தேங்காய் சட்னியோட எஃபெக்ட் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். ஓரளவுக்கு கொரகொரப்பாக, ஆனால் பொட்டுக்கடலை எல்லாமே நல்லா அரைஞ்சிருக்கணும். இப்போ இந்த இதுக்கு தண்ணி வந்து பத்தாது. ஸோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம இப்போவே ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த சட்னிக்கு ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கலை, ஒரு அளவான தண்ணி தான் நான் ஊற்றுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு முக்கியமாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா பொரிய விட்டுருங்க. சட்னினாலே கடுகு உளுந்து பொரிஞ்சாதான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மூணு வரமிளகாய் லைட்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன்.
அதையும் நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பச்சையாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டேன். நல்லா பச்சையாக போட்டிங்கன்னா வாசம் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா சேர்த்து வறுத்து விட்டுருங்க. இப்போ இப்போவே நம்ம தாளிப்பில் வந்து அந்த சட்னி எடுத்து ஊற்றிடக்கூடாது. அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம். உடனே தாளிப்பு அதுக்குள்ளே போடும்போது நமக்கு வெந்துடும் பொட்டுக்கடலை. ஸோ அதனால் நமக்கு அந்த பாத்திரத்தில் இருக்க சூடு போகணுன்றனால கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சட்னியை ஊற்றிட்டு அதே சூட்டில் லைட்டாக கலந்து விடுங்க. இந்த மாதிரி அடுப்பு ஆன் பண்ண வேண்டாம், அடுப்பு ஆஃபில் வச்சு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு நல்லா மாற்றிட்டேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி தோசை ரெசிபி, இட்லி ரெசிபி எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம சேனலில் வந்திங்கன்னா செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொறு மொறுன்னு தோசை நம்ம வீட்டிலேயே எப்படி அரைக்கிறதுங்கிறது நம்ம சேனலில் இருக்குது. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் ஒரு நேரத்தில் நம்ம வீட்டில் தேங்காய் இருக்காது, தக்காளி நம்ம வீட்டில் எதுவுமே இல்லைனா கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நாலு வரமிளகாவை போட்டு கூட நம்ம அரைச்சிடலாம். வரமிளகாயில் செஞ்சாலும் இந்த சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்போவுமே அரைக்கிற தேங்காய் சட்னி தானே அப்படின்னு எப்பவும் ஒரே மாதிரி அரைக்காமல் தேங்காய் சட்னி அரைக்கிற விதத்தை இந்த மாதிரி மாற்றி பாருங்க. எப்போவுமே சாம்பார் சட்னி வேணால் தேங்காய் சட்னி மட்டும்தான் வேணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்காக தேங்காய் வந்து துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன தேங்காயாக முழு தேங்காய் நான் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய கருப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து தேங்காயை மட்டும் நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காரம் சரியான அளவாக இருக்கும். இப்போ இது கூடவே பூண்டு பற்கள் சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு பற்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் சைஸில் இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி முதல்லையே அரைச்சிட்டு வந்துடணும். ஒரே தான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரே தான் அரைச்சி எடுக்கக்கூடாது. சட்னியோட கலர் கண்டிப்பாக மாறி போயிடும். இப்படி தனித்தனியாக நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது மிக்சி ஜார் சூடாகாது. சட்னியை நமக்கு சூடானுச்சுன்னா குக் ஆயிரும். அந்த சட்னியோட முழுமையான டேஸ்ட் கண்டிப்பாக போயிடும். இது கூட இப்போ தேவையான அளவு பொட்டுக்கடலை நான் அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு தடவையாக நிப்பாட்டி நிப்பாட்டி அரைச்சேன் மிக்சியை. இந்த மாதிரி தான் அரைக்கணும். ஒரே தான் பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நீங்கள் அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நிறைய பேர் வந்து சட்னினாலே வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க, பூண்டு சேர்க்க மாட்டாங்க. ஒரு முறை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி பாருங்கள். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கடுகு, உளுந்து, வரமிளகாவை சேர்த்துட்டு சூடு ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லா ஆஃப் பண்ணிடணும். இப்போ அந்த சூட்லேயே கருவேப்பிலையை வந்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் வறுத்து விட்டுக்கோங்க.
சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா கருவேப்பிலையோட கலர் மாறிடும், அதோட வாசமும் நமக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் தாளிப்பை ரெடி பண்ணி பாருங்கள், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து தாளிப்பு நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம சட்னியில் எடுத்து ஊற்றிடலாம். சட்னியில் ஊற்றுனதுமே நீங்கள் சாப்பிட போகிற நேரம் மட்டும் இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தாளிப்பை ஊற்றிட்டு உடனே நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னாலும் அதோட சுவை கொஞ்சம் மாறும். நான் இந்த தாளிப்பை அப்படியே வந்து மேலாப்பில் எல்லா இடமும் படுற அளவு எடுத்து வச்சுருவேன். எப்போ சாப்பிட்றோமோ அந்த டைமில் தான் தாளிப்பை வந்து சேர்த்து நல்லா கலந்து விடுவேன். நல்ல வாசமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் தான் செஞ்சுருக்கேன். எப்போ
இது வரைக்கும் எவ்வளவோ சட்னி செஞ்சுருப்பீங்க, ஆனால் ஒரு முறை மட்டும் இதே பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி கொட்டுற பிரச்சனை கொஞ்சம் கூட இருக்காது. வாரத்தில் ஒரு மூணு தடவையாவது இதை ட்ரை பண்ணிடுங்க. இப்போ இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும். கடலை பருப்பு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், இது கூடவே நம்ம வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். வறுத்தது வறுக்காதது எதுவாக இருந்தாலும் ஓகே. நான் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல கருப்பு எள்ளு சேர்த்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சத்தும் அதிகமாக கிடைக்கும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் துண்டு வந்து கட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். காரத்துக்காக பச்சை மிளகாய் இல்லாட்டி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் பத்து பற்கள் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் இருக்கிறத பாதி பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே பாதி லெமன் சைஸில் புளியை வந்து நான் உருட்டிட்டு சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையை வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா அழுத்தி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா வடிய வச்சுருங்க, தண்ணி இருக்கக்கூடாது. தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதிகமாக ஹையில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா நமக்கு அது கருகி போயிடும், பச்சை வாசம் அடிக்கும், டேஸ்ட்டு சுத்தமாக நல்லா இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட கலர் வந்து கொஞ்சம் மாறி வரும். ஈரத்தன்மை இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த அளவுக்கு நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். இதை வதக்கி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். இந்த கருவேப்பிலையை வச்சு நான் செய்கிற மாதிரியே ஆல்ரெடி பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரைன்னு ட்ரை பண்ணியிருக்கேன்.
இந்த
நம்ம சேனலில் இருக்க வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஆயில் வந்து அதிகமாக இருக்க வேண்டாம். ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கும் போது நிறைய ஆயில் நம்ம ஊற்றி தாளித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் இதை துவையலாக சாப்பிட போகிறீங்க, சாதத்துக்காக சாப்பிட போகிறீங்க அப்படின்னா தண்ணியை இன்னும் நம்ம கம்மியாக ஊற்றிட்டு துவையலாக செஞ்சு தாளித்து எடுத்து சாப்பிட்லாம். நான் வந்து சட்னியாக செய்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயை மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு, உளுந்து, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். அந்த கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வரணும்.
இப்போ இதை வந்து தாளிப்பை ஊற்றிடலாம். பார்க்கும்போது உங்களுக்கு ஆயில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் அப்படிங்கிறதுனால ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பரோட்டாவுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை அப்படின்னாலே நம்ம வீட்டில் உள்ளவங்க தூக்கி போட்டுருவாங்க. கருவேப்பிலை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு தடவை கொடுங்க. இது கூட வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கருவேப்பிலை சட்னி மாதிரியே இருக்குது.
எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி தக்காளி சட்னி, தேங்காய் சட்னின்னு அரைக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா பத்து இட்லி பத்து தோசை கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந் இது செய்கிறதுக்கு நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன். நல்லா உரித்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கூடவே நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் நீங்கள் சேர்த்து செய்யலாம். ஆனால் பெரிய வெங்காயம் போட்டு செய்கிறத விட சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதிகப்படியான சத்தும் நமக்கு கிடைக்கும். வாரத்துக்கு ஒரு தடவையாவது இது போல் சட்னி நீங்கள் அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணிட்டேன். அது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அது கூடவே நம்ம எல்லா வெங்காயத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. மீடியமான ஹீட்டில் அடுப்பை எரிச்சு விடுங்க. இப்போ இது நல்லா வந்து வதங்கி வந்துட்டுருக்கு. பக்கத்தில் இருந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ரொம்ப சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். கரெக்டாக பாருங்கள், நான் உருட்டி எடுத்து காட்டுறேன். கரெக்டாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி இது. அதில் இருக்க நார்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை சின்ன சின்ன பீஸ்களாக இது போல் நம்ம பிச்சு போட்டுடலாம். ஆரம்பத்திலேயே எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நம்ம இது கூட சேர்த்து வதக்கும் போது நல்லா வதங்கிரும். நமக்கு அரைக்கும் போது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதுவும் வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிறதுக்காக அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரும். நல்ல ஒரு வாசம் வரும். அப்போவே தெரியும் உங்களுக்கு இது நமக்கு சரியான அளவாக வதங்கிருச்சுன்னு. இது எல்லாத்தையும் இது போல் நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்காக மிளகாய் சேர்க்காம நான் மிளகாய் பொடி தான் சேர்க்குறேன். இது வந்து ரொம்ப சுலபமாக செய்கிறதுக்காக இப்படி செய்யலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து நமக்கு சரியான அளவு காரமாக இருக்கும். நூற்றி ஐம்பது கிராம் அளவு வெங்காயத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நமக்கு சரியான அளவாக இருக்கும். இது கூட ஒரு கொத்தளவு கருவேப்பிள்ளையும் சேர்த்து நல்லா கிண்டி விடணும்.
காஞ்ச மிளகாய் இது கூட சேர்த்து அரைக்கிறத விட நமக்கு மிளகாய் தூள் போட்டு செய்யும்போது காரத்தோட அளவு நமக்கு சரியாக தெரியும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள், ஒரு நாலு பற்கள் பூண்டு பெருசாக எடுத்து அதை நான் லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சம் வதங்க விடுங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. கொஞ்சம் கூட இதுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணலை. நல்லா வதங்கி வந்துருச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் நமக்கு சரியான அளவாக இருந்துச்சு. இப்போ நல்லா சூடு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு இது எல்லாத்தையுமே நம்ம மாற்றிக்கலாம். நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேன் காற்றுல நீங்கள் ஆற வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சூடோடு அரைக்கக்கூடாது.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டால் போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி விடாதீங்க, அப்போ தான் நமக்கு சரியான பக்குவத்துக்கு அரைப்பட்டு வரும். இல்லைன்னா சட்னி வந்து நமக்கு தண்ணி ஆகிரும். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப நீங்கள் மைய மாதிரி அரைச்சிடாதீங்க. இது போல் நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான தக்காளி தேங்காய் இல்லாத வெங்காய புளிக்கார சட்னி ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நம்ம செய்துட்டோம். இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.